அரச கரும மொழிகள் வாரத்தை முன்னிட்டு அரச கரும மொழிகள் ஆணைக்குழுவிற்கான குறிக்கோள் வாசகங்களை உருவாக்கும் அகில இலங்கை ரீதியிலான பாடசாலை மாணவர்களுக்கான குறிக்கோள் வாசகப் போட்டியில் தமிழ் மொழி மூல அகில இலங்கை ரீதியாக முதலாம் இடத்தை காலி உஸ்வதுன் ஹசனா மகா வித்தியாலயத்தின் மாணவி MZA சுக்ரா பெற்றுக்கொண்டார். அத்தோடு குறித்த குறிக்கோள் வாசகப் போட்டியில் தமது திறமையை வெளிப்படுத்திய சிறந்த 10 மாணவர்களுள் இருவராக காலி உஸ்வதுன் ஹசனா மகா வித்தியாலயத்தை சேர்ந்த MIF Rifaya மற்றும் MRF Rizmiya ஆகிய மாணவிகளும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இப்போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களை கௌரவிக்கும் நிகழ்வு 2025 ஜூலை மாதம் 7ஆம் திகதி இலங்கை மன்ற கல்லூரியில் அரச கரும மொழிகள் வார நிறைவு விழாவை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இம்மாணவிகளுக்கான விருது, வெகுமதியான பணப்பரிசில்கள் மற்றும் சான்றிதழ்கள் நிகழ்வுக்கு தலைமை தாங்கிய இலங்கை சோசலிச குடியரசின் கௌரவ பிரதமர் டொக்டர் ஹரிணி அமரசூரிய மற்றும் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு கௌரவ அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார அவர்களால் வழங்கப்பட்டன. போட்டிகளில் தன்னம்பிக்கையுடன் கலந்து கொண்டு பாடசாலைக்கு பெருமை சேர்த்த அம்மாணவிகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் பாடசாலை சமூகம் பெருமை கொள்கிறது. அதிபர் கா. உஸ்வதுன் ஹசனா மகா வித்தியாலயம், காலி. நன்றி. தெற்கின் குரலுக்கு.